அப்படி
என்ன முதலாளி, வருங்காலத்துல சர்க்கஸ் நடத்த போறீங்களா?
ஆமா, கமலா ஃபோர் ரிங் சர்க்கஸ்.
உங்க பையனுக்கு வாழ் ஒண்ணுதான் இல்ல.
முளைச்சிரும்னு நம்பிக்கை இருக்கு. ஆமா, எங்க காலையில இருந்து உன் ஆளை காணா பாத்தியா?
பொண்ணு வாக்க போனங்க, எல்லாம் முடிவாயிருச்சு. அப்புறம் முதலாளி ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சல, அதை கொடுத்தா நான் கல்யாணத்தை முடிச்சிருவேன்.
கேட்க மாட்டான்னு நினைச்சேன், கேட்டுட்டானே. திருப்பி கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்ல. ஒரு வேலைக்காரங்கிட்ட இவ்வளவு பணம் இருந்தா திமிரு ஏறி போயிரும், அப்படியே அமுத்திர வேண்டியதுதான்.
என்ன முதலாளி, நான் பணம் தானே கேட்டேன், அதுக்கே அலறீங்க?
அதை எப்படிடா சொல்றது? நீ ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சிருந்தியா? அந்த பணத்தை என் பணத்தோட வச்சா என் பணமும் உன் பணமும் ஒன்னா கலந்துருங்கிறதுக்காக உன் பணத்தை தனியா துணியில சுத்தி கூரையில சொருகி வச்சிருந்தேன். இப்ப துணி மட்டும்தான் இருக்கு.
ஏன் பணம்
கரையான் அரிச்சிருச்சு.
ஊரை கொள்ளையடிச்சது போதான்னு கடைசியில என்கிட்டயே அடிக்க ஆரம்பிச்சிட்டியா? இதை எப்படி வாங்குறேன்னு பாடுறா கஞ்ச பையல.
என்னடா சொன்ன? ஏன் அழுகுறாரு? ஏதாச்சும் கெட்ட வார்த்தையில திட்டியா?
ஐயோ அதெல்லாம் இல்லங்க, நான் ரெண்டாயிரம் ரூபாய் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சு இவற்றை கொடுத்து வச்சிருந்தேன், அதை கரையா தின்னுச்சான்.
கரையா தின்னு பிடிச்சா அது பல்ல புடுங்க, பாடையில போக.
மண்ணெண்ண ஊத்தி கொளுத்த.
மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்துனா வீடே எரிஞ்சு போயிரும். ஏண்டி நிறைஞ்ச வீட்டுல பல்லு பாடைன்னு திட்டுறீங்க?
நமக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, அவன் உழைச்சு சம்பாரிச்சது ரெண்டாயிரத்தை கொடுத்துருங்க.
கரையான் தின்ன பணத்தை நான் எப்படி கொடுக்க முடியும்? கரையான்கிட்டே போய் கேட்க சொல்லு.
விடுங்க முதலாளி, பணம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும். பணமா முக்கியம், மனுஷன் தான் முக்கியம். ஆனா ஒண்ணு முதலாளி, நான் உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை தின்ன கரையானுக்கு கையில குஷ்டம் தான் வரும்.
கரையானுக்கு எதிரா கையி?
சரி, நான் கெட்ட கனவை நினைச்சிட்டு ஆத்துல போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். முதலாளி பையனங்க
வா இந்த பக்கம்
வந்தேன்.
டேய் வாடா, ஆத்துல போய் குளிச்சுட்டு வருவான்.
குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா தேய்ச்சு குளிப்பாட்டு.
கொஞ்சம் சீவக்கா பொடி விடுங்க.
கடையில வாங்கிக்க.
பாத்து கழுத்து
கழுத்தை நெருக்கி வா போறா. புள்ளைய பார்த்தா பெரிய புள்ளைய.
இந்தா என் புள்ள ஏதாவது சொன்னேன் எனக்கு கெட்ட கோவம் வரும். ஆமா சும்மா போடி.
என்னடா புள்ள பெரிய புள்ள?
ரெண்டு பேரும் இருக்கீங்களே, யாராவது ஒருத்தர் வாங்கல.
என்னப்பா ஆத்துல தண்ணி இல்லையா, குளிக்காம வந்திருக்கிற?
அதை ஏன் கேக்குறீங்க? நான் என்னத்தை சொல்லுவேன், எதை சொல்லுவேன்?
ஏதாவது ஒண்ணு சொல்லு.
உங்க பையன் கமர கொட்டு வேணும்னு என் காதுல சொன்னானே,
கேட்டது இருக்கட்டும்பா, என் பையங்க
உங்க பையன் ஆத்தோட அடிச்சிட்டு போயிட்டானே.
என்னது பையன் ஆத்தோட அடிச்சுட்டு போயிட்டானா? என்னங்க என்னங்க, என் பையன் முருகன் ஆத்துல இல்ல ஆத்தோட போயிட்டானா?
என்ன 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 நீச்சல் அடிக்கிறானா? ஆத்தோட போயிட்டானா? எப்படிடா?
முதலாளி, உங்க பையனை குளிப்பாட்ட கொண்டு போனா என்ன தேய்ச்சு ஒரு முக்கி முக்கி சீவக்கா தேய்க்க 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 தண்ணியோட கரைஞ்சு போயிட்டான் முதலாளி.
என்ன சீயக்கா தேய்க்கும் போது பையன் கரைஞ்சு தண்ணியில போயிட்டானா? பையன் நான் மண்ணுல செஞ்சதா?
நம்புற மாதிரி சொல்லுப்பா. எவ்வளவு பேர் சீயக்கா தேய்ச்சி குளிக்கிறாங்க, அவங்க எல்லாம் கரைஞ்சா போயிட்டாங்க.
அட என்னம்மா நீங்க ஒண்ணு, என் ரெண்டாயிரம் ரூபாய கரையாந்தீங்க போது பையனை சீவக்கா திக்காதா?
ஓஹோ, நீ அப்படி வர்றியா? உன்னை எங்க சொல்ல வைக்கணுமோ அங்க சொல்ல வைக்கிறேன்.
கரையா தின்னுடுச்சுங்கிறத நீ நம்புறல்ல?
ஆமாங்க ஐயா.
அப்புறம் நீ என்ன செஞ்ச?
அப்புறம் நான் ஆத்துல இவர் பையனை குளிப்பாட்ட கூட்டி போனங்க. சிவகப்படி தேய்க்க தேய்க்க ஆத்தோட கரைஞ்சு போயிட்டாங்க.
கரைஞ்சிட்டாங்கிறத நீ நம்புறல்ல?
போதுங்க, உங்களை மாதிரி ஊருக்கு ரெண்டு பேர் இருந்தா ஊரு உருப்பட்டுரும்.
சிங்காரம் எழுந்து.
நான் ஏன் எந்திரிக்கணும்?
இந்த வழக்குல நீயே சம்பந்தப்பட்டிருக்க, சொன்னா கேளையா?
பெருமாளே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா விட்டுருவ இல்ல?
ஐயா, விட்டுருவோங்க.
போய் பையனை கூட்டு வா. சிங்காரம், பணத்தை கொடு.
வீட்டுல வந்து தந்துடுறேன்.
கணக்கு பிள்ளை பையன் வந்த உடனே இவர் வீட்டுல போய் பணத்தை வாங்கிட்டு வந்துரு.
ஐயா, சரிங்க.
நீ எல்லாம் மனுஷனா? வேலைக்காரன் பணத்தை எடுத்து வச்சுட்டு என்னையா விளையாட்டு?
நம்ம பையன் எங்கடா கண்ணு இத்தனை நாளா போயிருந்த?
இந்த ஆள் என்ன பம்பு செட்ல கட்டி போட்டு கையெல்லாம் துரு துருன்னு இருக்குப்பா.
ஏறி விளையாடு. என் மேல இல்லடா, இந்த மரத்து மேல.
ஏங்க விட்டா உச்சி வரைக்கும் போயிடுவேன். கொம்பேரி முக்கையில கீழே இறங்க சொல்லுங்க.
ஏறி விளையாட்டுமே ஐயா. ஏக்கண்ணா ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
இது கொம்பேரி முக்கையில குரங்கு.
அப்படி மாமா விட்டு மாடியில போய் விளையாடு.
அடே எங்க அப்பா, வேலைக்காரனாலும் வேலைக்காரன், கில்லாடி வேலைக்காரையா.
எத்தனுக்கு எத்தையா,
மோசக்காரனுக்கு மோசக்காரன்.
இதெல்லாம் உன் ஏற்பாடா? இனிமே உனக்கு வேலையும் கிடையாது, நீ என் வீட்டு பக்கமும் வரக்கூடாது, போடா.
ஓஹோ, கொஞ்சம் ஏமாந்த வேலைக்காரனா இருந்தா வேலைக்கு வச்சுக்கிருவீங்க, கொஞ்சம் புத்திசாலி வேலைக்காரனா இருந்தா வேலையை விட்டு போக சொல்லிருவீங்க. இங்க மட்டும் இல்லங்க, எல்லா பண்ணையிலயும் அப்படிதான் நடக்குது.
ஏய், பஞ்சாயத்து முடிஞ்சதுல போடா.
ஏன் அவன் சொன்னது உங்களையும் பாதிக்குதோ? அது சரி.
ராஜா போன் பண்ணி வக்கீலா நடிக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்புறேன்னாரு, அவன் இது வரைக்கும் வரலையே சார்.
அவன் வக்கீல் கோட்டு வாடகைக்கு வாங்கிட்டு இருப்பான், வந்துருவான்.
வந்தனம் வந்தனம் வந்தனமே, வந்த சனம் குந்தனுமே, நாடகம் முடிஞ்சதும் வீட்டுக்கு போகணும், வந்தனம் வந்தனமே.
ஏப்பா இங்க என்ன குஸ்தியா நடக்க போகுது? என்னமோ தரையெல்லாம் தொட்டு கும்பிடுற.
அது இல்ல சார், இந்த ஆள் என்ன வக்கீலா வவ்வாலா இப்படி ஆடுறான் இந்த ஆளு?
அதானே.
நான் தான் சட்டநாதன், என் நண்பன் ராஜாம் திட்டப்படி நடிக்க வந்த சிங்கம். கலை உலகில் நான் ஒரு அங்கம், நான் இருப்பதோ நாடக நடிகர் சங்கம்.
ஏப்பா நடிப்பு சிங்கம்
உன்னால வரக்கூடாது, எங்களுக்கெல்லாம் பங்கம். அப்படி வந்தா எங்க மூஞ்சி எல்லாம் தொங்கும்.
என்ன சார் அப்படி சொல்லிட்டீங்க? நான் கட்டபொம்மன் நாடகத்துல வழக்கமா எட்டப்ப வேஷம் தான் போடுவேன். அன்னைக்குன்னு கட்டபொம்மனா போடுறவரு வரல. எங்க நாடக வாத்தியார் என்ன பார்த்து நீ கட்டபொம்மன் வேஷம் போடுன்னாரு. அந்த வேஷத்தை போட்டுக்கிட்டு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டேன்.
என்ன படுதாவையா?
இல்ல, சாக்சன் துறைய அதை என்கிட்ட மாட்டிக்கிட்டு டங்கு டவர் ஆயிட்டான், டிங்கு டிவர் ஆயிட்டான்.
எப்படி இருந்தாலும் கடைசியில உன்னை தூக்குறதால போட்டிருப்பாங்க.
இல்லையே, எனக்கு தூக்கத்தை மாட்டிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து என் கழுத்துல ஒரு கட்டரம் போயிட்டு இருந்துச்சு. கயிறை இழுக்க போறப்போ நிறுத்துங்கன்னு சொன்னேன். ஒரு தூக்கு கயிற்றில் இரண்டு உயிர்கள் பலியாவது தர்மம் அல்லன்னு சொன்னேன். வெள்ளையனை ஏத்தது கட்டபொம்மன் தான், கட்டரும்பு அல்லேன்னு சொன்னேன். சொன்ன உடனே ஜனங்கள்லாம் எழுந்து
அடிக்க வந்தாங்களா?
இல்லங்க, கட்டரும்பு விடுதலை செய் கட்டரும்பு விடுதலைன்னு சொன்ன உடனே அந்த சீன்ல என் நடிப்பை பார்த்து ஜனங்கள்லாம் குழம்பி போயிட்டாங்க.
ஓ,
நீ சொன்ன சீயக்கா ஐட்டம் இருக்க டாப்புனாலும் டாப்பு டாப்போ டாப்புடா.
அட சும்மா இருங்கண்ணே, அவன் ஏன்டாப்பா கழட்டி விட்டானே?
என்னடா சொல்ற?
என்ன வேலையில இருந்து போக சொல்லிட்டான்.
இது பண்ணையாருங்க செய்யற பரம்பரை பழக்கம் தான்டா.
அதை விடுங்கண்ணே, உங்க பெரியவன்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்கண்ணே.
அங்க வேலை பார்த்தான்னா இங்க வேலை பார்த்தான்னா நாம என்ன கலெக்டர் உத்தியோகமா பாக்குறோம்? எவன் உன்னை வேலையை விட்டு நிப்பாட்டினானோ அவங்கிட்டே சேர்த்து விடுறேன்.
எப்படிண்ணே?
அவ மூத்த பொண்டாட்டிக்கு பிள்ளை இல்லையில?
ஆமா.
அவளை அமைக்கிறேன்.
அண்ணே, அவங்க எனக்கு சோறு போட்டவங்க அண்ணே.
அது இல்லடா, அவளை பகடையா வச்சு உனக்கு வேலை வாங்கி தர்றேன்னு சொல்றேன்.
ஓஹோ, நீங்க அப்படி வரீங்களா? நான் அசிங்கமா நினைச்சுட்டேன். வாங்க.
சாமி, முன்ன பின்ன தெரியாது என்ன பேர் சொல்லி கூப்பிடுறீங்களே?
உலகத்தை படைச்சே சுவாமிகள் தான். உங்க பேர் தெரியாத அம்மையே?
எல்லாம் சாமியினுடைய மகிமை தான்.
பதினாறு வயசு பிள்ளைக்கு ஆத்தாளா இருக்க வேண்டிய நீ உன் புருஷன் செஞ்ச கருமத்தினால நீ இப்ப மலடியா இருக்கிற.
என்ன சொல்றீங்க சாமி?
உனக்கு ஒரு அழகான ஆம்பளை புள்ள பிறப்பான், அவன் தான் உனக்கு கொள்ளி வைப்பான். அப்படி நடக்கணும்னா நீயும் உன் புருஷனும் ஒரு பரிகாரம் பண்ணணும்.
அப்படியே பண்றேன் சாமி.
உன் புருஷன் செஞ்ச பாவத்துக்கு உன் வீட்டு பண்ணக்காரனை மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கணும். இந்த பிரகாரத்தை உன் புருஷன் பதினெட்டு வாட்டி சுத்தணும். உன் புருஷன் கையால நடக்கணும், அவர் கால பண்ணக்காரன் புடிச்சுக்கணும். இப்படி செஞ்சா புள்ள பிறக்கும்.
அப்படியே செய்யறேன் சாமி.
உன்னை யாரோ நல்லா குழப்பி இருக்கான்.
குழப்பல, உண்மையதான் சொன்னாரு. நீங்க உருளல, நான் வேற எப்படியாவது பிள்ளை பெத்துக்குவேன்.
அடியே, அப்படி விபரீதமான முடிவுக்கெல்லாம் போயிடாதடி. உனக்காக ஊரல்றேன் பரல்றேன், கையால நடக்கிறேன், போதுமா?
அது மட்டும் இல்லைங்க, இன்னொன்னு இருக்கு.
தீ மிதிக்கணுமா?
அது இல்ல, நீங்க வேலையை விட்டு போக சொன்னீங்களே பெருமாள், அவனை மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கணும்.
நல்ல வேலை கால் தப்பிச்சிச்சு. அதெல்லாம் முடியாது. நான் சொன்னா சொன்னதுதான். அவனை வேலைக்கு சேர்க்கவே முடியாது.
மாட்டீங்களா?
ம்,
அப்ப எனக்கு குழந்தை பிறக்காது, பிறக்காது, பிறக்காது.
அவனை வேலைக்கு சேர்த்தா உனக்கு எப்படி குழந்தை? ஒரே குழப்பமா இருக்கே. சரி, எப்படியோ குழந்தை பிறந்தா சரி. உருள்றேன் உருள்றேன் உருள்றேன். ஓ, கையெல்லாம் எரியுதே, சுடுதே. ஆ,
முதலாளி, அப்பப்ப உழுத ஞாபகத்துக்கு மாடு நினைச்சு மிதிப்பேன், கொஞ்சம் கண்டுக்கிறாதீங்க.
அப்படியே மிதிச்சிருவேன். இதுக்கு மேல தூக்காதடா டேய்.
தூக்குடா, நல்லா தூக்குடா. எனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும். பேசாம போங்க. தூக்குடா.
இங்க இப்படி நடக்கிறதுக்கு சர்க்கஸ்ல நடந்திருந்தாலாவது நல்ல வசூலாகும்.
வேலை விட்டு நிப்பாட்டுவியா?
நான் என்ன மாடா இப்படி உழுகுற?
சாமியாரியா கிண்டல் பண்ணாதீங்க, நடங்க.
பா, எனக்கு குழந்தை பிறந்துரும்.
இப்படி தத்தி தத்தி வர்றதுக்கு ஒரு பையனை தத்த எடுத்துக்கலாம். கொஞ்சம் தூக்கி விடுவேன்.
உங்களை தூக்கி விடுமா, பேசாம போங்க.
சரி. அம்மா
ஏய், காலை விட்டுறாத.
முடிஞ்சா?
அப்பா, இது முடிஞ்சிச்சு.
நல்ல வேலை. வர்றேன்.
இன்னொன்னு பாக்கி இருக்கே.
என்னது?
பிரகாரத்தை சுத்தி பதினெட்டு முறை உருண்டு வரணும்.
பொண்டாட்டி வேணா பிள்ளை வேணா போங்கடி.
அப்ப புள்ளி எப்படி பெத்துக்கணுமோ அப்படி பெத்துக்கிற.
ஏ இல்ல இல்ல, உருள்றேன்.
ஆ, அப்படி செய்யுங்க. உருட்டி விடுறேன்.
அப்படியே ஜல்லியும் தாரையும் கொண்டாந்து கொட்டுங்க, நான் ரோடு போட்டுறேன். உருண்டா புள்ள பிறக்கும்னு எவன்டி சொன்னது? இப்படி உருட்டி விடுறீங்களே அப்பா.
அம்மா அப்பா அப்பா
உருண்டு முடிச்சாச்சா? என்னதான் உருண்டாலும் வயித்துல இருந்தா தானே பொறக்கும்.
இல்லன்னு நீ சொல்லாத, ஒரு வாரிசை பெத்து காமிக்கிறேன்டி. எனக்கா இவரு உருள்றாரு, நீ ஏன்டி வாந்தி எடுக்கிற?
ஏ, உன்னால பெத்துக்க முடியாதுடி.
பெத்துக்க முடியும்டி.
பாக்கலாமா?
பாக்கலாம்டி, பாக்கலாம்.
பாக்கலாமா?
ஏய் ஏய் ஏய், ஏற்கனவே குரங்க பத்தி வச்சிருக்கீங்க. நீங்க குரங்கு மாதிரி சண்டை போட்டு பிறக்கிறதெல்லாம் குரங்கா பிறக்க போகுது.
ஒரு முக்கியமான நபரை உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ண மறந்துட்டேன். என்னுடைய ப்ராப்பர்ட்டி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு லட்சம் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு காசுக்கு இவர் தான் என் legal advisor.
My name is Sattanathan, M B B S.
சட்டம் படிச்சவர் எப்படிமா எம்பிபிஎஸ் சொல்றாரு?
அதான்ப்பா எனக்கும் புரியல.
இந்த இடத்துல தான் நீங்க குழம்பு வைக்கிறீங்க, குழம்புறீங்க. இவரு ஏற்கனவே எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிஏபிஎல் பாஸ் பண்ணாரு. எம்பிபிஎஸ் இவரே, பிஏபிஎல்லும் இவரே.
Yes yes.
ஆமா டாடி, இவ்வளவு படிச்சிருக்கிறதுனால தான் இவர் அங்கிள் லீகல் அட்வைசரா வச்சிருக்காரு.
மொத்தத்துல இவர் என்னுடைய ஃபேமிலி டாக்டர் சார். எனக்கு ஒரு தலைவலின்னு போவேன், வயித்த கொட கொடா கலக்குது சாருன்னுவேன், ஆ, எக்ஸ்ரே ஏதாவது எடுக்கிறதா இருந்தா
அமிர்தாஞ்சனம் கொடுப்பேன், சுக்கு காப்பி போட்டு கொடுப்பேன். பெரிய டாக்டர் அனுப்பிச்சிருவேன். எப்படி சார் அவசரம்?
வெட்டுறேன் வெட்டுறேன்.
அப்ப நீங்க கருப்பு வெள்ளை ரெண்டு கோட்டுமே யூஸ் பண்றீங்க இல்லீங்களா?
ஆமாங்க, காலையில கருப்பு கோட்டை போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு போவேன், சாயங்காலம் வெள்ளை கோட்டை போட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வருவேன். அங்க கிளைண்ட், இங்க பேஷண்ட். அங்க சாட்சி குண்டுல இருக்கிறவன உழுக்கு உழுக்குன்னு உலுக்கி எடுப்பேன். இங்க தெர்மாமீட்டரை குலுக்கு குலுக்குன்னு குலுக்கி எடுப்பேன். அங்க கேசு ஜெயிச்சாலும் தோத்தாலும் பீசு, இங்க நோயாளி செத்தாலும் பழைச்சாலும் பீசு. ஆக மொத்தம் அங்க நீதி, இங்க வியாதி.
இவர் ஒரு தனிப்பட்ட ஜாதி.
நடக்க வேண்டிய விஷயத்தை பத்தி பேசுவோமே.
பாஸ், சம்பிரதாயப்படி உங்க தங்கச்சிக்கு நீங்க என்னென்ன சீதனமா தர போறீங்கன்றத சொல்லிட்டா அதை அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்கல்ல.
What is the meaning of சம்பிரதாயம்? ஓ, வரதட்சணையோ? இந்த வீட்ல யாராவது வரதட்சணை கிரதட்சணை கேட்டீங்க உள்ள தள்ளிடுவ ஜாக்கிரதை. ஏதோ தங்கச்சி மேல ஒரு பாசம் வச்சு ஒரு அஞ்சு கோடியோ பத்து கோடியோ தர்மமா தர எடுத்துக்கோ.
நீங்க எது செஞ்சாலும் எங்களுக்கு சம்மதம்.
ஆ சட்டநாதன், டூ ஒன் திங். மலேசியாவுல பத்து கோடி ரூபாய் ரப்பர் எஸ்டேட் இருக்குதே, அதை என் மாப்பிள்ளை பேர் மேல டிரான்ஸ்பர் பண்ணிடுங்க.
ஐயா, அப்படியே செய்து முடிக்கிறேன். மிஸ்டர் ரங்கராஜன், உங்க மாப்பிள்ளைக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க?
That's the point.
Sir, mister Krishnan கட்டி முடிஞ்ச கோபுரம், நான் கொட்டி கிடக்கிற செங்கல். ஏதோ என் சக்திக்கு தகுந்தபடி பொண்ணு வைக்க வேண்டிய இடத்துல பூவை வைக்கிறேன்.
வாரே வா, அதிர்க்கா சதிர் சதிர்க்கா அதிரன்னானா. நாங்க இருபத்தி நாலு கேரட்ல தங்கத்தை வைப்போம், நீங்க பூவை வைப்பீங்களோ? பூவை எவனாவது கிராமத்துல இருந்து ரெட்ட மாட்டு வண்டியை ஓட்டிட்டு வருவான், அவன் காதுல வைங்க.
சார், எங்களை பத்தி அவ்வளவு மட்டமா நினைக்காதீங்க, எங்களுக்கும் பிரஸ்டீஜ் இருக்கு.
ராஜா,
பேசாம இருங்கப்பா. நாம அவ்வளவு கதிக்கிட்டா போயிட்டோம். அவங்க அளவுக்கு நமக்கு வசதி இல்லைனாலும் ஓரளவுக்கு வசதி இருக்கு.
எதுக்காகடா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
இதையும் நாம சொல்லலைன்னா நம்மளை பத்தி அவங்களால தெரிஞ்சுக்க முடியாதே.
இத பாருங்க, எங்க அப்பா மான மரியாதை உள்ளவர், எந்த வகையிலும் அதை விட்டு கொடுக்க மாட்டார்.
ராஜா
பேசாம இருங்கப்பா. எங்க அப்பா சார்பா நான் சொல்றேன், எங்க வீட்டை தவிர எங்க அப்பாவுக்கு அஞ்சு கோடி ரூபாய் சொத்து இருக்கு. அது அப்படியே என் தங்கச்சிக்கு சீதனமா உங்க தம்பி பேர்ல, அதாவது பாபு பேர்ல எழுதி கொடுத்துறோம்.
எக்ஸ்கியூஸ் மீ ராஜா, இங்க வா.
Excuse me,
டேய், உன் மனசுல என்னடா நினைச்சிருக்கிற? உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ எழுதி வைக்க சொல்றியே, அப்புறம் நம்ம என்ன ஆகுறது?
நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் முட்டாள் இல்ல. பத்து கோடி ரூபாய் ரப்பர் எஸ்டேட்டை என் பேர்ல எழுதி வைக்க போறாருல, இதையும் நாம செய்யலைன்னா மேற்கொண்டு நாம ஒண்ணு எதிர்பார்க்க முடியாத.
என்ன சொல்ற?
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை
நீயா பேசுற? எப்படி
எப்படி பழைக்கணும்னு தெரியாம இருந்தேன். இப்ப உங்களை பார்த்துதான் எப்படி பழைக்கிறதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ராஜா, இப்ப தாண்டா என் மனசு குளிர்ந்தது. ராஜா சொன்ன மாதிரி என் சொத்து பூராவையும் உங்க தம்பி பேர்ல எழுதி வச்சிடுறேன்.
இங்கதான் நீங்க மிஸ்டேக் பண்றீங்க. நீங்க எழுதி தர்ற சொத்து என் தம்பி பேர் மேல இல்ல, உங்க மருமகன் பேர்ல. என்ன சுபா,
ஐயா நல்ல வசனமுங்க.
சார், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளையும் தங்கச்சியும் கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டுல இருக்கிறதுக்கு நீங்க சம்மதிக்கணும். ஏன்னா எங்க அப்பா தங்கச்சியை ரொம்ப செல்லமா வளர்த்தார்.
ஊர்ல இருக்கிற ஜனங்கள்லாம் ஒத்துக்க மாட்டாங்களே.
நான் ஒத்துக்கிறேன் சார். இங்கே தங்கட்டும், இங்கேயே குளிக்கிட்டோம், இங்கேயே சாப்பிட்டோம்.
சரிதான். அப்ப கல்யாணத்தை எங்க வச்சுக்கிறது?
இதே ஊர்ல தான் நடத்தணும் சார். கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா செலவையும் நாங்க ஏத்துக்கிறோம். நீங்க ஒரு பைசா கூட செலவு பண்ணக்கூடாது. என்னப்பா சொல்றீங்க?
நவுந்தல் ப்ளீஸ். என்னதான் கோடிக்கணக்கான பணம் நான் வச்சிருந்தாலும் மனசு ரொம்ப வேதனைப்படுது சார். அட்லீஸ்ட் ஒரு இன்விடேஷன் பிரிண்ட் பண்றதுக்காவது எனக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்கணும் சார்.
இன்விடேஷன் செலவு ஓகே.
ஆமா செக்ரட்டரி.
Yes boss.
இந்த உலகத்துல எந்த கோட்டீஸ்வரனும் அந்த மாதிரி இன்விடேஷன் அடிச்சிருக்க கூடாது. நமக்கு சொந்தமான ரப்பர் எஸ்டேட் இருக்கு. இன்விடேஷன் அட்ரா ரப்பர்ல, அட்ரா ரப்பர்ல.
கட்டில், மலர் மாலைகள், பாலும் பழமும். என்ன அறியாமலே நான் மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா?
ம், நமக்கு கல்யாணமாகி இருபது வருஷம் ஆச்சு.
நீயா?
இது இருபத்தோராவது வருஷத்து முதல் இரவு.
ஏய், என்னடி இது?
திராட்சை.
இது கூட ஒரு சீப்பு வாழைப்பழம், பேரிச்சம்பழம், பேட்டரி எல்லாம் போட்டு சாராயமாவே காய்ச்சி கொடுத்துரு, குடிச்சிடுறேன்.
ரெடிங்க.
ரெடியா? இது என்ன எவர் ரெடியா?
என்னங்க?
ஏய், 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 உச்சி வெயில உருண்டது உடம்பெல்லாம் வலிக்குது, வெளியே போய் படு.
நான் வெளியே போய் படுத்தா சாமியார் சொன்னது என்ன ஆகுறது? எனக்கு எனக்கு ஆம்பளை புள்ள வேணுங்க.
உனக்கு
வேணும் வேணுங்க, வேணும்.
சொன்னாங்க.